Hello friends, welcome to Sousika samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜாக் ஃப்ரூட், அதாவது பலாப்பழம் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஐஸ்கிரீம்னால் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எல்லாருமே வந்து ஐஸ்கிரீம் வந்து கடையில் தான் வாங்கி கொடுப்போம் நம்ம. அந்த மாதிரி பண்ணாமல் வீட்டிலையே ரொம்ப ஹெல்த்தியான முறையில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம வந்து சூப்பராக அவங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்துட்டு கடை பொருள் எதுவுமே பெருசாக சேர்க்கலை. ஃப்ரெஷ் க்ரீமு, கண்டென்ஸ் மில்க்கு இந்த மாதிரி எதுவும் சேர்க்காம வீட்டில் இருக்க பொரு பொருளை வச்சு கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்துட்டு செய்ய போகிறேன். அதுக்கு நான் அரை கிலோ வந்துட்டு ஜாக் ஃப்ரூட், அதாவது பலாப்பழம் வந்துட்டு எடுத்திருக்கேன். அந்த பலாப்பழத்தை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முழுசாக போட்டு அரைச்சோன்னா டக்குன்னு அரையாது. அதனால் கொஞ்சம் பிச்சு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு, பாதாம் ரெண்டுத்தையும் வந்துட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாதாமை மட்டும் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு பாதாம் வந்து எதுக்காக நம்ம பாதாமும் முந்திரியும் எதுக்காக சேர்க்குறோன்னா, ஒரு க்ரீமினஸ், அதாவது ஐஸ்கிரீம்னாலே கொஞ்சம் ஸ்மூத்தியாக அண்ட் க்ரீமியாக இருக்கும். ஸோ அந்த க்ரீமினஸ் வந்துட்டு பாதாம்லேயும் முந்திரிலையும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சர்க்கரை அது மாதிரி வந்து கம்மியான அளவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதிகமாக எடுக்கல. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா ஸ்மூத்தியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் பவுட்ரு வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். அதுவும் வந்து ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் கொடுக்கறதுக்காக தான் சேர்த்துருக்கேன். பால் பவுட்ரு வந்துட்டு நமக்கு பத்து ரூபா பேக்கெட் கிடைக்கும்ல, அந்த பத்து ரூபா பேக்கெட்டில் ஒரு பேக்கெட்லேருந்து ரெண்டு பேக்கெட் சேர்த்துக்கோங்க, போதுமானது. இதுவும் ப்ளஸ் வந்துட்டு ரொம்ப இப்போ நமக்கு திக்காக இருக்கும். நமக்கு அரைச்ச உடனே திக்காக இருக்கிறதுனால அந்த அதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் டைல்யூட் பண்ணுறதுக்கு பால் சேர்த்து ரெண்டாவது வாட்டி அரைக்கும்போது அரைச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்துட்டு இதை எல்லாத்தையுமே நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்துட்டு நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் அரைக்கலாம். இதை ஒரு த்ரீ டைம்ஸ் வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணி அரைச்சிங்கன்னா நல்லா வந்துட்டு நமக்கு ஸ்மூத் ஸ்மூத்தாக இருக்கும். எப்படி இப்போ நம்ம அருண் ஐஸ்கிரீம், அமுல் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடும்போது நமக்கு எப்படி ஸ்மூத்தியாக இருக்குது எடுத்து சாப்பிடும்போது, அந்த மாதிரி ஸ்மூத்தினஸ் வேணும்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்மூத்தினஸ் கிடைக்கும். நான் வந்துட்டு ஒரு வாட்டி மட்டும்தான் வச்சு எடுத்து அரைக்க போகிறேன். நான் வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு அது ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா அதுக்கப்புறமா இந்த மாதிரி எடுத்து நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்துட்டு இதுக்கு வந்துட்டு டாப்பிங் பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன கிடைக்குதோ, நட்ஸ் இருந்தாலும் ஓகே, இல்லை டூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி எதனா விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீ டா நீங்கள் வந்து டாப்பிங் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு அதே மாதிரியே பாதாமும் முந்திரி முந்திரியையும் எடுத்து டாப்பிங் பண்ணுறதுக்காக மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் எடுத்துக்கிறேன். பாதாம் மட்டும் கொஞ்சம் வந்துட்டு அரையாது. அதுக்கு என்ன பண்ணுங்கன்னா, நம்மக்கிட்ட இடிக்கல் இருக்கும்ல, இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் இருக்கும்ல, அந்த கல்லை லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுக்கும்போது நமக்கு வந்துட்டு டாப்பிங் பண்ணுற மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு லேயர் வந்துட்டு டாப்பிங்கும் ஒரு லேயர் வந்து ஊற்றுங்க, திருப்பி கொஞ்சம் டாப்பிங் பண்ணிக்கோங்க, திருப்பி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நமக்கு வந்துட்டு அந்த ஐஸ்கிரீம் ஃபுல்லுமே வந்துட்டு பாதாம் முந்திரி அந்த சுவை வந்துட்டு வாயில் வரும்போது நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஐஸ்கிரீமோடு சேர்ந்து அது நம்ம சாப்பிடும்போது. ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு சேர்த்துட்டு திருப்பி வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி இதை வந்துட்டு முடிஞ்சால் மேலேயும் வந்துட்டு டாப்பிங் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டாப்பிங் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வந்துட்டு உங்ககிட்ட இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி டாப்பிங் பண்ணிக்கோங்க. இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் நம்ம அரைச்சி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும். சூப்பராக வந்துட்டு ஐஸ்கிரீம் நல்லா வந்து ஸ்மூத்தியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் ஓவர் நைட் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜிலே விட்டுட்டேன். விட்டுட்டு அடுத்த நாள் வந்துட்டு குழந்தைக்கு வந்து கொடுக்கறதுக்காக வந்துட்டு எடுத்துட்டோம். ஏன்னா அவள் வந்துட்டு அது செஞ்ச உடனே அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் கொடுமா, அம்மா ஐஸ்கிரீம் கொடுமா, அம்மா ஐஸ்கிரீம் கொடுமான்ட்டு கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ அதனால் எப்படா அது ரெடி ஆகும் நம்ம சாப்பிட்லான்ற அந்த ஆர்வத்திலே இருந்தாங்க அந்த அம்மா. ஸோ அதனால் அவங்களுக்காக வந்துட்டு திருப்பி வந்துட்டு நம்ம எடுத்து கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணி நம்ம வந்து எடுத்தோம். இந்த மாதிரி தான் நமக்கு ஸ்கூப் மாதிரி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு ஐஸ்கிரீமும் கூட. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்துட்டு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணிங்க. ஹோம்மேட் ஐஸ்கிரீம் நம்ம குழந்தைக்கு கொடுக்குறதுனால எந்த கெடுதலும் கிடையாது. ஆனால் கடையிலேருந்து வாங்கி கொடுக்குறத முடிஞ்ச அளவு தவிர்த்துக்கோங்க. இது மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன பொருள் வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம் வீட்டிலையே. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.